இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவராக திகழ்ந்தவர் தான் கொங்கணர் சித்தர். கொங்கணர் சித்தருடைய சன்னதி இடதுபுறமும், வலதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவராக திகழ்ந்தவர் தான் இடங்களி நாயனார். அவருடைய சன்னதியும் இங்க சிவனுக்கென்று ஏகப்பட்ட சன்னதிகளை இங்க எழுப்பி இருக்கிறாங்க. முக்கியமா சொல்ல போனா முசுகுந்தேஸ்வரர்னு ஒரு கோயிலும், மூவர் கோயிலும், அது மட்டும் இல்லாம ஐவர் கோயிலும் எழுப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஐவர் கோயில் வந்து தரமட்டமாக்கப்பட்டு தடயம் தான் இருக்கு. ஐவர் கோயில் இருந்த தடயம் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அப்ப இந்த ஊரு எந்த அளவுக்கு சிறப்புற்று இருந்திருக்குன்றதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா இந்த ஊருக்கு எல்லோரும் வரணும்னே நாங்க விரும்பிக்கிறோம். என்னன்னா எங்கெங்கேயோ போறோம், இது ஒரு புண்ணிய பூமியாக தான் திகழ்ந்திருக்கின்றதை நம்ம தெரியப்படுத்திப்போம். என்ன காரணம்னா சங்க காலத்தோட தொடர்புடைய ஒரு ஊராக திகழ்றது தான் இந்த கொடும்பாளூர். கொடும்பாளூர் சிலப்பதிகாரத்துல அவ்வளவு அற்புதமா குறிப்பிட்டிருப்பாங்க. இங்க எண்ணற்ற சத்திரங்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த சத்திரத்துல கண்ணகியும் கோவலனும் வந்து உணவருந்தி போனதா ஒரு சிலப்பதிகாரத்திலேயே ஒரு தகவலை நம்மளுக்கு தெரியப்படுத்திருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த ஊர்ல இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான கொங்கணர் சித்தருடைய சன்னதி இருக்கு. வலதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவராக திகழ்ந்தவர் தான் இடங்களி நாயனார். அவருக்கென்று ஒரு சன்னதியை இங்க எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஊரு எந்த அளவுக்கு சிறப்புற்று விளங்கி இருக்கும். ஆனா இன்றைக்கு ஒரு சிற்றூர் போறதான் காணப்படுதுன்னே சொல்லலாம். கண்டிப்பா இந்த ஊருக்கு அனைவரும் வரணும், அனைவரும் இந்த இடத்துக்கு வந்து தரிசிக்கணும்னே நாங்க விரும்பிக்கிறோம். கண்டிப்பா.